என்பதை பார்த்து விடலாமா?
கண்டிப்பாக புவனம் பெரிது, நான் முகன் படைப்பு நான் முகனோ கரியமால் உந்தியில்
பெரியது பெரியது புவனமோ நான்முகனோ கரியமாலோ
அலைக்கடல்
அலைகடல் துயிர்ந்தோ குறுமுனை கையின் ஒடுக்கம் கும்ப கலசத்தில் பிறந்தோம் அரவனுக்கு சிறுவிரல் மோதிரம்.
அலைகடலோ ஒருவனியோ கும்ப கலசமோ அரவமோ உமையவளின் கணையாளி உமையவளோ சிவனுக்கு ஒடுக்கம்.
ஆமாமா ஆமா.
ஆமா.
சிவனோ தொண்டருடைய உள்ளத்திலே அமர்ந்தவர்.
அதாவது இந்த உலகத்தில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டவன் தான் பெரியவன் என்பதை கண்டுபிடித்தார்.
சரி.
ஒருத்தன் குண்டனாக இரு ஒருத்தன் தொண்டனாக இருந்தான் என்று சொன்னால்
ஆமா
ஆஹ்
ஒரு பத்து பேர் அவனுக்கு கீழே இருக்கத்தானே செய்யணும்.
ஆமா.
கண்டிப்பாக.
அப்படியானால் நாம் ஒரு தொண்டனாக மாறுவோம்.
ஆமாப்பா, சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டனாக மாற வேண்டும்.
சரி.
அடுத்தவர்களை பிடித்துக் கொடுக்க வேண்டும் நினைத்தால் நாமளே கண்டிப்பாக மாட்டிக்கொள்வோம். இதுதான் உண்மை.
இது இது சும்மா காமெடிக்கு நான் பேசுனது.
சபாஸ்.
காமெடி தாங்கள்
ஆஹ் தொண்டனுக்கும் குண்டனுக்கும் பேச தெரியாத.
அது டங்கு ஸ்லிப் ஆயிட்டு அதனால அது காமெடி தான்.
அப்படி கிடையாது சாமி. பத்து தொண்டன் இருந்தால் அவனுக்கு பத்து பேர் கீழே இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆஹ் சரிதான்.
இது காமெடி கிடையாது, இது கண்டிப்பாக மாட்டிக்கொள்வது.
ஒருவன் தலைவனாக இருந்தார்.
ஆஹ் அதை சொல்லவில்லை அல்லவா? தாங்கள் வீடியோவை பாருங்கள்.
ஆஹ்
ஆமாப்பா, ஆகட்டும் என்று சொல்லி கண்டிப்பாக நாமல் ஒரு சிவதொண்டனாகவே சமைய வேண்டும்.
சொல்லி
அப்படி என்று
கண்டிப்பாக
சரி,
வல்லரைக்கன் எப்படி கோலம் கொண்டான் பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி ஆடை மாற்றி
மாற்றி அணிகள் மாற்றி
போடு ஆடை மாற்றி அணிகள் மாற்றி
அணிந்த பணிகள்
முழுது மாற்றி
அணிந்த பணிகள்
முழுது மாற்றி
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி ஆடை மாற்றி
அணிகள் மாற்றி அணிகள் மாற்றி
ஆடை மாற்றி
அணிகள் மாற்றி
அணிந்த பணிகள் முழுதும் மாற்றி அணிந்த பணிகள் முழுதுமா
முழுது மாற்றி
ஆடை நீக்கி
வரிசை நீக்கி
வரத்தை நோக்கி மனதில்
தாக்கி
போடு போடு
அஷ்டகோண
குண்டோ வெட்டி
அஷ்டகோண
குண்டோ வெட்டி
வச்சிரகம்.
போனாட்டி
அசகோணல் குண்டல் வெட்டி அசகோணல் குண்டல் வெட்டி
வெட்டி போனாட்டி
ஆடை தரித்திருந்த இடுப்பிலே மர உரை கந்த வஸ்திரத்தை எடுத்தணிகின்றார்.
வாசனை திரவியங்கள் தேய்க்கக்கூடிய திரேகத்திலே சிவசிவா சிவசிவா என்று சொல்லி விபூதி வாரி அடைக்க பூசிக்கொண்டாரா?
தேகத்திலே
Hello hello hello. Kamaraj Nagar அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு சாஸ்தா பிறப்பிற்காக சிறப்பு பரிசு குழுக்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனும் சற்று நேரத்தில் பெயர்கள் எழுத ஆரம்ப ஆரம்பிக்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் பந்தலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எனும் சற்று நேரத்தில் பெயர்கள் எழுத ஆரம்பிக்க இருப்பதால் தயவு செய்து பத்ரகாளியம்மன் கோயில் பந்தலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு பொருட்கள் விழுந்த நபர்கள் உடனே வந்தால் மட்டுமே வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு பொருட்கள் உடனடியாக வருபவர்களுக்கு மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பரிசு பொருட்களுக்கு உதவியது திரு லிங்கம் அவர்கள், திரு டி சுடலைமணி அவர்கள், திரு எஸ் ராஜதுரை அவர்கள், திரு ஆர் முருகன் அவர்கள், திரு முருகன் அவர்கள் மாதுடையார் குளம், திரு பி சுடலைமணி அவர்கள், சி தங்கபாண்டி அவர்கள். ஆக மொத்தம் ஏழு பட்டு சேலைகள் பரிசு குழுக்களுக்கு வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஒரு ஃப்ராக், மொத்தம் எட்டு பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் காபி மற்றும் பஜ்ஜிகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஷ்டகோண குண்டம் வெட்டி, அஷ்டகோண குண்டம் வெட்டி, அதுல வச்சிர காப்போனாட்டி.
அஷ்டகோணல் குண்டல் வெட்டி, அஷ்டகோணல் குண்டல் வெட்டி, அதிலே வஜிர.
என்னை போலே ஒரு அழகான ஒரு அரசனாக இரு.
ஆ.